இனி நம்ம கை வலிக்க தேய்க்க வேணாங்க. இந்த மாத்திரை கவரை நான் வந்து இது மாதிரி இருக்கிற மாத்திரை கவர் நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இது நல்லா அதை ஒரு ஒரு வாட்டி நல்லா மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த பாத்திரத்தை கொஞ்சம் ஈரம் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மாத்திரைக்கை வச்சு நல்லா தேய்ச்சிருங்க. இது மாதிரி நீங்கள் தேய்க்கும் போது நமக்கு அதில் இருக்க அடி பிடிச்சிருக்க அந்த பாகம்லாம் நமக்கு கரெக்டாக வந்துடுங்க. நான் பார்த்தீங்கன்னா நான் திருப்பி திருப்பி அதை தேய்க்கிறேன் பாருங்கள். அதாவது அந்த முனை இருக்கு இல்லையா, அந்த மாத்திரை கவரோட முனையெல்லாம் வச்சு நீங்கள் தேய்க்கும் போது நல்லா ஷார்ப்னஸாக இருக்கும். அப்போது நமக்கு பாத்திரத்தில் இருக்கிற அழுக்கு அந்த அடி பிடிச்ச கரெல்லாம் ஈஸியாகவே வந்துடுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரம் தான் அதை தேய்ச்சேன். நமக்கு என்ன அழகாக நமக்கு க்ளீனாகி வந்திருக்கு தெரியுதா? இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதையும் நீங்கள் இந்த மாத்திரை கவர் வச்சு க்ளீன் பண்ணிடலாங்க. இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறதுனால என்ன நமக்கு யூஸ்னால், இந்த மாத்திரை கவர் பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கும் இல்லையா? அப்போது நமக்கு வந்து அதில் இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு ஈஸியாக க்ளீன் ஆகிடும். நான் வந்து இந்த பவுட்ரு யூஸ் பண்ணுறேங்க. பவுடரும் கொஞ்சமாக சபீனா சேர்த்துக்கிறேன். இந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா சில்வர் பாத்திரம் வந்து இல்லைங்க, நம்ம வந்து பூஜை சாமான் இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லாமே இந்த பவுட்ரு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது என்ன பவுடருன்றதை நான் வந்து ஃபஸ்ட்டே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு என்னோட சேனலை செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனும் லிங்க்கு கொடுக்குறேன், மேலே ஐக்கானையும் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு தேவைன்னா அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடுக்கில் இருக்க அந்த அழுக்கெல்லாம் கூட இந்த மாத்திரை கவர் வச்சு நம்ம எடுக்கலாங்க. ஈஸியாகவே நம்ம எடுத்துடலாம். ஏன்னா இந்த ஷார்ப்னஸ்னால எல்லா இடுக்கும் நம் இடுக்குலையும் நம்ம வந்து இதை வச்சு நம்ம தேய்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பால் பாத்திரத்தில் கீழே நமக்கு அழுக்கு கருப்பாக இருக்குது. இதை வச்சு நம்ம தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸியாகவே க்ளீன் ஆகி வருது. உங்களுக்கு தெரியுதா? இதுக்காக நம்ம வந்து அந்த இரும்பு நாரெல்லாம் நம்ம வாங்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. தூக்கி போகிற இந்த மாத்திரை கவர் வச்சு நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அதை தேய்ச்சி நம்ம எல்லாமே எடுத்தாச்சு இல்லையா? நான் ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். லாஸ்ட்டாக வந்து நான் கொஞ்சம் சபீனா சேர்த்து நல்லா அதை தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பராக என்ன அழகாக நமக்கு க்ளீனாகி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, அங்கே இருக்க அழுக்கெல்லாமே நமக்கு போயிருக்கு. பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாதம் வந்து குக்கரில் வைக்கும் போது சில டைமில் இந்த சாதம் வந்து அடி பிடிச்சிரும் இல்லையா? அடி பிடிச்சிருச்சுன்னா நம்ம வந்து இந்த இரும்பு நார் வச்சு நம்ம தேய்ப்போம். நான் இரும்பு நார் வச்சு தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, அந்த இரும்பு நார் எவ்வளோ நமக்கு ஒரு மாதிரி நமக்கு அழுக்காயிடுச்சு. அந்த சாதம்லாம் ஒட்டிட்டு ஒரு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கே. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, இது மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்கான மாத்திரை கவர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மாதிரி ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு அங்கே அடி பிடிச்சிருக்க எல்லாமே வந்துடுச்சு பாருங்கள். நம்ம அந்த இரும்பு நாரில் தேய்க்கும் போது எப்படி இருந்துச்சு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? நமக்கு எல்லாமே நம்ம நிமிஷத்தில் எடுத்துட்டோம் பாருங்கள். எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மாத்திரை கவர். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஈஸியாகவே நம்ம அந்த அதில் இருக்க அழுக்களை நம்ம எடுத்துட்டோம். அதாவது அடி பிடிச்சிருந்தா எல்லாமே நமக்கு ஈஸியாகவே வந்துடுச்சுங்க. குக்கரையும் நம்ம அழகாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மற்றதெல்லாம் நான் வந்து எல்லாமே தேய்ச்சிட்டேன். இப்போ நான் வந்து சபீனாவோ எந்த வித லிக்விடுமே போடலை, போடாமலே நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுக்கே நமக்கு நல்லாவே க்ளீனாகி வந்திருக்கு, தெரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து நான் கொஞ்சமாக சபீனா சேர்த்துட்டு இந்த மாத்திரை கவர் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு நம்ம வந்து பால் யானத்துக்கு யூஸ் பண்ணோம் இல்லையா, அதே நான் வச்சு தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். இதை வச்சு நம்ம தேய்க்கும் போது குக்கர் நமக்கு இன்னும் நமக்கு பல பலன்னு நல்லா க்ளீன் ஆகிட்டு வரும், நல்லா சுத்தமாகவும் ஆகுங்க. நான் தேய்ச்சிட்டு உங்களுக்கு அதை நான் வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன். நம்ம எந்த வித ஸ்க்ரப்பருமே யூஸ் பண்ணல, இந்த மாத்திரை கவர் வச்சு நம்ம அழகாக தேய்ச்சி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, அங்கே அடி பிடிச்சிருந்த அந்த ஒரு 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 வித தடையுமே இல்லைங்க, ஒன்றுமே இல்லை. நமக்கு அழகாக நமக்கு க்ளீனாகி வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். கை வலி இல்லாமலே நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம பேனில் நம்ம யூஸ் பண்ணும் போது நமக்கு ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இது மாதிரி எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக பேஸ்ட்டும் சபீனாவும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பேஸ்ட்டு சேர்க்கும் போது ஈஸியாக நமக்கு அந்த எண்ணெய் பிசுக்கு போயிடுங்க. இதையும் நான் வந்து அந்த மாத்திரை கவர் வச்சு தாங்க தேய்க்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நான் நல்லாவே தேய்ச்சிட்டேன். எல்லா பக்கமும் இது மாதிரி தேய்ச்சிட்டு நான் அப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள், என்ன அழகாக நமக்கு க்ளீன் ஆகிடுச்சு. நான் பின்னாடியே உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன். இதுக்கும் பார்த்தீங்கன்னா நான் பேஸ்ட்டு தாங்க சேர்க்குறேன். பேஸ்ட்டும் கொஞ்சமாக சபீனா சேர்த்து நான் அந்த மாத்திரை கவர் வச்சு நம்ம தேய்க்கும் போது ஈஸியாக நமக்கு க்ளீன் ஆகிட்டு வரும். நான் தேய்ச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த இடுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த மாத்திரை கவர் வச்சு தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கு எவ்வளோ நமக்கு வித்தியாசம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் நிறைய டிப் இருக்கேன், தேவைப்பட்ட.